Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்பு வந்து நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் வழங்கப்படும் அனுமதிகள் அதோடு முடிஞ்சிருமா? மாவட்ட அளவில் இயங்கும் ஒரு டிடிசிபி அலுவலகத்தில் நான் வந்து அனுமதி வாங்கிட்டேன், ஏன் நான் வந்து கட்டடம் கட்டுறதுனா கட்டடம் கட்டிக்கலாமா? மனைப்பிரிவு ஒப்புதல் வாங்கிட்டேன்னா நான் வந்து லே அவுட் போட்டு அதான் மனைப்பிரிவில் இருக்கக்கூடிய அந்த மனைகளை ஃபுல்லாக நான் விற்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னா அது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் நீங்கள் அனுமதி வாங்கினாலும் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சியை அணுகி அதற்குரிய உரிய கட்டடத்தை அவங்ககிட்ட செலுத்திட்டு அவங்க தான் இறுதி ஒப்புதல் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து நீங்கள் டிடிசிபியில் வாங்கிட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறது முழுக்க முழுக்க தப்பு. நிறைய கேள்விகள் வருது. அது மட்டும் வாங்கினா போதுமானு கிடையாது. சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி, இப்போ உதாரணத்துக்கு மதுரை மாநகராட்சி அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லை கோயம்புத்தூர் மாநகராட்சினா கோயம்புத்தூர் மாநகராட்சிகிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு போகிறீங்கன்னா சம்மந்தப்பட்ட அந்த வார்டோட உதவி பொறியாளர் வந்து உங்கள் இடத்த இட நேராக செஞ்சு அவர் ஒரு எஸ்டிமேட்டு, அவர் ஒரு கட்டணம் இவ்வளோ கட்டணம் செலுத்தணும்னு சொல்லி அவர் ரெக்கமெண்ட் பண்ணுவார். நகர திட்டமிடுனர் சிடிபிஓ, சீஃப் டவுன் பிளானிங் ஆஃபீஸர்னு ஒரு பதவி இருக்குது. அவங்க மூலயமா ஆணையாளருக்கு போய் உங்கள் கோப்பு வந்து இறுதி ஒப்புதல் வழங்கப்படும். அதனால் டிடிசிபியில் மட்டும் அப்ரூவல் வாங்கினா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சம்மந்தப்பட்ட உள்ளாட்சியிலையும் வாங்கினா தான் அது இறுதி ஒப்புதலாக கருதப்படும். Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.